பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மரியம் போயிட்டு ஜெனியை பார்த்துட்டு, உன்னுடைய புருஷன் மேலே இந்த அளவுக்கு அன்பு பாசம் நீ வச்சிருக்க இல்லை, அப்புறம் எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்த நீன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மம்மி, அவன் நான் இருக்கும்போது எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான். அவன் மேலே நான் எந்த அளவுக்கு அன்பு பாசம் எல்லாம் வச்சிருக்கேன்னு தெரியுமா? அது தெரிஞ்சு அவன் இப்படி ஒரு தப்பு பண்ணுறதுக்கு எதுக்காக அவன் இப்படி பண்ணான்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு புரியுது, இருந்தாலும் உன்னுடைய டேடி வந்து இப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. உன்னால் செடினை மறந்துட்டு வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன்னால் சந்தோஷமாக வாழ முடியுமா? டேடி அவர் இஷ்டத்துக்கு முடிவு எடுத்துட்டு இருக்காரு. நான் எப்போவாது நான் செழியனை விட்டுட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறேன் நான் சொன்னேன்னா இப்போ வரைக்கும் நான் அப்படி சொல்ல கிடையாது. எப்படி அவர் இப்படி ஒரு முடிவு அவர் எடுக்கலாம்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் மரியம் வந்து, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், உன்னுடைய அப்பாவே உன்னுடைய செழியனை அவங்ககிட்ட சேர்ந்து வைப்பாங்க, அவங்க கூட சேர்ந்து நீ சந்தோஷமா வாழணும், உன்னுடைய வாழ்க்கைக்காக நான் இதை பண்ணுறேன்னு சொன்னதும் ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து ஜெனி கட்டி பிடிச்சி அழுறாங்க. செழியன் தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு என் மனசுக்கு தோணுனால் என்னுடைய மனசு வந்து மறுக்குது, நான் என்ன பண்ணட்டும் மம்மின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க ஜெனி. இப்போ ஜெனி என்ன முடிவு எடுக்க போகிறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.